இஞ்சி ஏழு இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, கருவேப்பில். சரியா? அரைக்கணும். வடைக்கு பருப்பு வடை. சரியா?
ம்.
அப்புறம் இது இதுன்னு கருவேப்பில்,
ம்.
அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி தழை வடைக்கு.
இது எல்லாமே ஒரு குண்டால தனியாக எல்லாத்துக்கும் போட்டு வச்சுருங்க.
குண்டால போடணும். அப்புறம் பருப்பு அரைச்சி
பருப்பை வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்காங்க.
ஊற வச்சு வச்சிருந்து.
உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு போட்டுக்கோங்க.
மிளகா, வர மிளகா பருப்பு போட வச்சு 4 மிளகா போட்டு ஊற வைக்கணும். இந்த தண்டங்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வடைக்கு தேவையானது போடணும். சரியா?
இந்த பருப்பை அப்படியே வந்து அரைச்சிக்கலாம்.
அரைக்கணும். அரைக்கணும். அரைச்சி எல்லாம் போட்டு பிசைஞ்சு வடை போடணும்.
ம்.
நீர் இருக்கு.
லைட்டாக நீங்கள் கொஞ்சம் தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்கும். ரொம்ப ட்ரையான மாதிரி இருக்குது. கொஞ்சம் தண்ணி இது பண்ணிக்கிட்டீங்கன்னா மாவு மாதிரி வந்துடும்.
அவ்வளோதான். அது அந்த வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாம் போடணும், எடுத்து போடணும்.
ஸோ அப்படியே தனியாக வெங்காயம், அந்த கொத்தமல்லி அதெல்லாம் வந்து ஒரு குண்டால போட்டிருந்தோம்ல, ஸோ அந்த குண்டாலேயே வந்து நீங்கள் இதையும் போட்டுருங்க.
அது கூட அது கூட அது இதையும் போடணும் அரைச்சி.
இது எல்லாமே வந்து நீங்கள் இதே மாதிரி வந்து கொஞ்சம் வெங்காயம் அப்புறம் மிளகா அதெல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்படியே வந்து காட்டின மாதிரியே வந்து அரைச்சிக்கோங்க. ஸோ அரைச்சிட்டு வந்து நீங்கள் இதே மாதிரி இந்த குண்டாவில் போட்டு இந்த வெங்காயம் கொத்தமல்லி அது கூட வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ கலக்கி விட்டுருங்க. ஸோ கொஞ்சம் போதுமான அளவு தண்ணியை கொஞ்சம் ஊற்றிட்டு ஓகே, இந்த வீடியோ வந்து நாங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிடுறோம். ஏன்னா ஒரே இதுதான் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து இந்த பருப்பு எல்லாமே வந்து அரைக்கணும். ஸோ இதுதான் நம்ம ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து காட்ட போகிறோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து தான் வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்லாம் சொல்ல போகிறோம். ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஸ்கிப் பண்ணிக்கிறோம். சரி, கடைசியாக கொஞ்சம் பருப்பு இருந்துச்சு, அதுவும் அரைச்சிடலான்னு சொல்லிட்டு பாட்டி போட்டிருக்காங்க. நீங்கள் எப்பயுமே வந்து அந்த பருப்பை வந்து அரைக்கும் போது ரொம்ப ட்ரையாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாட்டையும் அரைக்கக்கூடாது. மீடியமாக வச்சு இது பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ரொம்ப ஊற்றிடாதுங்க, வடை வந்து ஒரு மாதிரி ஆயிரும்,
வடை எண்ணெய் இழுத்துரும்.
எண்ணெய் இழுத்துரும். ஓகே, இதுவுமே வந்து கொஞ்சம் நல்லா அரைச்சிருங்க. ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து இதுவும் நல்லா அரைச்சி முடிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுறது தான் வேலை. அண்ட் உங்களுக்கு போதுமான அளவு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க.
கொஞ்சம் தேவையான சோடா உப்பு போட்டுக்குங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சதை வடைக்கு போடுறேன். தண்டங்கீரை, கொத்தமல்லி தழை, அப்புறம் முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு பிசைஞ்சு எண்ணெயில் போடணும்.
ஸோ ஏன் வந்து இந்த தண்டங்கீரை, இந்த முருங்கைக்கீரை எல்லாம் வந்து நம்ம போடுறோம்? ஏன் பாட்டி? பாட்டி, தண்டங்கீரை முருங்கைக்கீரை எல்லாம் ஏன் போடுறோம் நம்ம?
ம். ருசிக்கு.
மொறு மொறுன்னு வர்றதுக்காக.
மொறு மொறுன்னு வரணும், ருசி ருசி வரணுமில்ல.
ஆமாம்.
அதுக்கு.
ஓ சரி சரி.
இல்லைன்னா டேஸ்ட் வராதுல்ல.
ஆ.
அதுக்கு.
ஓகே, இதில் என்னென்ன போட்டிருக்கு? தண்டங்கீரை, முருங்கைக்கீரை,
தண்டைக்கீரை, முருங்கைக்கீரை, பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி, பூண்டு, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் கருவேப்பிலை எல்லாம்.
ஆ. ஆ. ம். ஓகே.
அப்புறம் உப்பு.
அப்புறம் தேவையான அளவு உப்பு.
உப்பு. அப்புறம் கொஞ்சம் சோடா உப்பு.
இதெல்லாமே வந்து சோடா உப்பு.
கொஞ்சம் கொஞ்சமாக போடணும்.
ம். ஓகே.
அவ்வளோதான். பெனஞ்சாச்சு, எண்ணெயில் போடணும்.
ஓகே. ஸோ மாவு வந்து நல்லா எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஏன்னா உப்பு போட்டிருக்கீங்களா? ஸோ உப்பு போட்ட உடனே ஒரே இடத்துல நின்றும். ஆனால் நல்லா பிணைஞ்சு விட்ருக்கோங்க. எங்கள் பாட்டி அதுக்குள்ளே வந்து எண்ணெயை கொஞ்சம் வடச்சட்டியில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டாங்க.
ஊற்றி ஊற்றி காய வச்சு அந்த வடையை போடுறாங்க.
ஓகே, இப்போ வந்து வடை போட ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
சார், நாங்கள் இதுக்கு யூஸ் பண்ணது வந்து ரேஷன் கடை பருப்பு வடை தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
எப்பயுமே வந்து வடையை வந்து தட்டி போடுறத விட சின்ன சின்னதாக போட்டால் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நீங்கள் அப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நல்லா நல்லா கொதிக்கணும் போகிறேன். அண்ட் இதுக்கெலாம் வந்து நீங்கள் ஒரு வெங்காய சட்னிலாம் ஆட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம டேஸ்ட்டாக இருக்கும்.
வெங்காய சட்னி, புளி சட்னி ஆட்டம் தக்காளி எல்லாம், வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் புளி எல்லாம் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ம். அதாவது அன்னைக்கு ஒரு தடவை பண்ணி கொடுத்தல, நல்லா இருந்துச்சு. ஓகே, இது கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நல்லா இதாகட்டும், ஃப்ரை ஆகட்டும். ஸோ அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
மொறு மொறுன்னு வேகணும்ல.
ஆமாம்.
ம்.
ஓகே, சரி கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஸோ ஆனதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
ம்.
இதை நான் இப்போ ஸ்கிப் பண்ணிடுறேன், ஏன்னா வந்து கொஞ்சம் நேரம் லேட் ஆகும். ஸோ அதனால் நான் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த வீடியோலேருந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். பாட்டி, உனக்கு என்னென்னலாம் செய்ய தெரியும்?
எனக்கா?
ஆ.
எனக்கு வடை சுட தெரியும், முறுக்கு சுட தெரியும், கச்சாயம் சுட தெரியும்.
ம். ஆ.
அவ்வளோதான் தெரியும்.
சரி சரி. அன்னைக்கு ஒரு தடவை உங்கள் வீட்டில் வடை சாப்பிட்டேன்.
ம்.
தென் நான் சொன்ன வெங்காய சட்னியுமே வச்சு சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சுல.
ஆ, புளி சட்னி, வெங்காய சட்னி.
ஆ, புளி சட்னியா? புளி சட்னி.
ம்.
மக்களே, நீங்களும் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணி புளி சட்னி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
புளி சட்னி நீங்கள் அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா, இது கூட வந்து தொட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
வெங்காயம், புளி எல்லாம் போட்டு, தக்காளி எல்லாம் போட்டு அரைச்சி, மிக்சியில் அரைச்சி தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
வெங்காயம் அதெல்லாம் போட்டு இது பண்ணி. ம். ஓகே, இது வந்து ஓரளவு கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ நான் எடுத்துகிட்டு காட்டுறேன். ஸோ பாருங்கள், ஓரளவு கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அப்போ அதனால் இதை எடுத்துடலாம். ஸோ எண்ணெயை வந்து நீங்கள் நல்லா ட்ரை பண்ணிடுங்க. ஸோ இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா இது பண்ணிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதை அப்படியே தூக்கிட்டு போய் அந்த குண்டால போட்டுடுறோம் போல். ஓகே, அண்ட் மறுபடியும் வந்து எங்கள் பாட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க அதில்.
2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. நிறைய போடலாம் போல். ஸோ நீங்களும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் சொன்னது இந்த மாதிரி தான், ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இப்படி தான் நான் சொல்கிறேன், சின்ன சின்னதாக போட்டால் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வேளை அதை தட்டி போட்டிங்கன்னா சைடில் மட்டும்தான் மொறுமொறுன்னு இருக்கும், சென்டரில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அண்ட் இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன நல்லா இருக்கா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். அண்ட் வாங்க சாப்பிட்லாம். ஸோ ஃபைனலாக வந்து வடை வந்து தயாராகிடுச்சு. ஸோ இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதோட கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும். அண்ட் இப்படி நான் சின்ன சின்னதாக அவங்க போட்டதுக்கு காரணம் வந்து ரொம்ப வந்து மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் வந்து சின்ன சின்னதாக போட்டாங்க.
பக்கவடையாட்டு இருக்கு.
பக்க வடையாட்டம் இருக்கும். ஸோ அதனால் வந்து இப்படி போட்டதுக்கு காரணம். ஓகே, அதுக்குள்ளே வந்து இப்போ போட்டு வச்சுருந்த இதுவும் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே எங்கள் அம்மா என் தங்கச்சி கை விட்டு அந்த வடையை தூக்கிட்டு போயிட்டாங்க. ஓகே, அடுத்து வந்து வித்தியாசமாக ஏதாச்சும் டிஷ் பண்ணலாம். ஸோ அதுக்காக இந்த சேனலை வந்து நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லைக் பண்ணிடுங்க.